வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் வடக்கு மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் 9 மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட இரண்டாம் தவணை பரீட்சை 2023. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் நான்காவது வினாவாக வந்த சதவீதம் தொடர்பான இந்த வினாவை தெளிவாகவும் விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். குறித்த இந்த வினாவை செய்கிறதுக்கு முன்னுக்கு செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கூட புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்திறக்கு இருக்கிறோம். எங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும்போது உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் மறக்காமல் பதிவிடுங்க. இந்த வீடியோ வந்து சூம் மூலமான கணித வகுப்புகள், இந்த ரெக்கார்டிங் 10, 11க்கான சூம் மூலமான கணித வகுப்புகள் தான் இப்போதைக்கு இடம்பெற்று கொண்டிருக்கு. தரம் 9க்கு நாம் வந்து அடுத்த வருடம் 10ஆம் ஆண்டில் இணைந்து கொள்ள போகிற மாணவர்கள், அதை விட என்னுடைய கல்வி நிலைய மாணவர்கள், அதோட பாடசாலையில் விருப்பப்படுகின்ற மாணவர்களுக்காக இணைத்து கொண்டு இந்த வகுப்பு வந்து போய்கொண்டிருக்கு. அதில் நீங்களும் இணைந்து கொள்ள போகிறீங்கன்னா என்னோட தொடர்பு கொண்டு நீங்களும் வகுப்புகள் இணைந்து கொள்ளலாம். தரம் 10, 11க்கான வகுப்புகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கு. ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் அறிமுகமாகும். ஒவ்வொரு பாடப்பரப்பையும் நீங்கள் தெளிவாக புரிதலோடு கற்றுக்கொண்டுட்டீங்கன்னா அதுக்கு பிறகு அந்த பாடம் உங்களுக்கு மிக இலகுவாக இருக்கும். இல்லை ஒரு சின்ன ஒரு மீட்டலோடு அந்த பாடத்தை நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அது தொடர்பான விவரத்தை நீங்கள் என்னோட தொடர்பு கொண்டே கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
நாலாவது கேள்வி சதவீதம் தொடர்பான கேள்வி. சதவீதம் தொடர்பான கேள்வியில் நீங்கள் பெருசாக ஒன்றும் படிக்கல பிள்ளைகள். ஒட்டுமொத்த சதவீதம் தொடர்பான கேள்வியும் மூன்று வகைக்குள்ளே தான் அடங்குது. ஒன்று, ஒரு குறித்த தொகைந்த இத்தனை சதவீதம் எவ்வளவுன்னு காண்றது. அதுக்கு நாங்கள் நல்ல ஐடியா பின்ன பெருக்கல். இப்போ உதாரணத்துக்கு 1000த்தின் 20% பின்ன பெருக்கல் கண்ண வழி இருக்கு, ஒப்பிடலாம், சமன்பாடு மாதிரி போடலாம். 1000த்தின் என்னண்டா தர 20% அதை பின்னமாக போட்டால் பின்ன பெருக்கலுக்களால் 1000த்தின் 20% எவ்வளவுன்னு காணலாம். ரெண்டாவது சதவீதம் காண்ற கேள்வி. ஒரு குறித்த தொகையில் இத்தனை ரூபா எத்தனை சதவீதம், ரூபாவாக இருக்கலாம் பொருட்களாக இருக்கலாம், சதவீதம் காண்ற கேள்வி. சதவீதம் காண்ற கேள்விக்கும் பல ஐடியா இருக்குது பிள்ளைகள். ஆனாலும் ஈஸியான வழி முதல்ல பின்னமாக போடும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆள் 500 ரூபா கொண்டு வந்திருக்கிறார், 200 ரூபாவை செலவு செஞ்சு போட்டார். 500 ரூபா கொண்டு வந்து 200 ரூபா செலவு செஞ்சா அவர் செலவு செய்த தொகை மொத்தத்தின் என்ன பின்னம், சாரி மொத்தத்தின் எத்தனை சதவீதம். முதல்ல பின்னமாக போடு. 500ல் 200, 500க்கு 200 செலவு செஞ்சிட்டேன். 200 ரூபான்றது அவர் 500, 5ல் 2 பங்கு அவர் கொண்டு வந்த அந்த 5ல் 2 பங்கு. இதை சுருக்கினா வரும். ஒரு பின்னத்தை சதவீதமாக்கணுமெண்டா தர 100%. ஸோ இதை நீங்கள் சுருக்கினீங்கன்னா 40% வரும். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்டா, சதவீதம் காண சொல்லி ஒரு கேள்வி வந்தால் நீ பின்னமாக போட்டு அந்த பின்னத்தை சதவீதமாக்குறதுக்கு தர 100% போட்டால் ரெண்டாவது ஸ்டெப்பில் உனக்கு விட வந்துடும். மூன்றாவது கணக்கு, ஒரு குறித்த தொகை இந்த இத்தனை சதவீதம் 30% 600 ரூபா அப்படின்னு சொன்னால் மொத்த தொகை, ஆரம்ப தொகையை காண்றது. இதுக்கு ஒப்பிடலாம் பெஸ்ட் ஐடியா. 30% 600 ரூபான்னு சொன்னால் 100% எவ்வளவு? 30ஆல் பிரிக்கோணும் 1% காண்றதுக்கு, 100ஆல் பெருக்கோணும் 100% காண்றதுக்கு. இதுக்கு நிகர்மாறால பெருக்கிறது அப்படின்ற ஒரு ஐடியாவும் இருக்கும். ஒப்பிடல் வந்து பெஸ்ட் ஐடியா. இப்படி மூன்று கணக்கு தான் பிள்ளைகள். எல்லா சதவீத கேள்வி நீங்கள் 10ஆம் ஆண்டு 11ஆம் ஆண்டுல எல்லாம் படிக்க இருக்கிறீங்க. எல்லா கேள்விக்கும் இந்த மூன்று வகை தான். முதலாவது ஒரு குறித்த தொகை இந்த இத்தனை சதவீதம் என்ன, ரெண்டாவது ஒரு குறித்த தொகை இந்த தொகை மொத்தத்தின் என்ன சதவீதம், சதவீதம் காண்ற கேள்வி. மூன்றாவது இத்தனை சதவீதம் எவ்வளவுண்டா ஆரம்ப தொகை என்ன. மூன்று கணக்கு தான். இதில் நாங்கள் வருவோம் பிள்ளைகள். இதில் முதலாவது கணக்கூட போவோம். நாலாவது கேள்வி, ரூபா 15,000க்கு கொள்வனவு செய்யப்பட்ட கைத்தொலைபேசி ஒன்று ரூபா அளவு காசுல தந்தால் வேற கதை, காசுல தெரியல, 10% லாபம் வைத்து விலை குறிக்கப்பட்டது. விற்பனையின் போது 4% கழிவு வழங்கப்பட்டது. என்ன நடக்குது? ஒரு டெலிஃபோன் ஒன்றை நாங்கள் வாங்குறோம். வினா இலக்கம் 4. டெலிஃபோன் ஒன்றை வாங்கின விலை வந்து தந்திருக்குது. என்ன விலைக்கு அந்த டெலிஃபோன் வாங்கினதுன்னா 15,000 ரூபாவுக்கு. அப்ப சின்ன நார்மல் ஃபோன் நினைக்கிறேன். என்ன 15,000 ரூபாவுக்கு ஒரு டெலிஃபோன் வாங்கியிருக்கு. அதை வந்து என்ன நடக்குதுன்னா விற்பனை செய்யும் போது அவர் 10% லாபம் கிடைக்கக்கூடிய மாதிரி விலை குறிக்கிறார். அதில் ஒரு விலை குறிப்பார். அந்த நேரத்தில் என்ன நடக்குதுன்னா கொஞ்சம் கழிவு கொடுத்து தான் அதை விற்கக்கூடியதாக இருக்குது. 4% மாடல் போயிருக்கலாம், இல்லை அதில் ஏதாவது பிரச்சனை இருக்கலாம், கழிவோ இல்லை வியாபாரத்தை அதிகரிக்கிறதுக்காண்டியும் கழிவு கொடுப்பார்கள். ஸோ 4% கழிவு கொடுத்து விற்பனை செய்யுது. ஒட்டுமொத்தத்தில் எத்தனை சதவீத லாபம் என்றால் 10ல் 4 கழிச்சுட்டு 6% என்று சொல்ல இயலாது. ஏன் என்று சொன்னால் இந்த 10%ன்றது, அதாவது லாபம் என்பது கொள்விலையின் சதவீதம். அது என்ன லாபம்ன்றது உண்மையாக கொள்விலையின் சதவீதம் இல்லை, முதலீட்டின் சதவீதம். நாங்கள் எவ்வளவு முதலீடுறோம், ஒரு ஃபோனை வாங்குறோம், அதுக்கு வேறு வேறு செலவுகள் இருந்தால் அதெல்லாமே என்ன முதலீட்டுக்குள்ளே வரும், முதலீட்டின் சதவீதம். கழிவு என்பது குறித்த விலையின் சதவீதம். ஸோ இது வேறு ஒரு ஆள் இந்த சதவீதம், இது வேறு ஒரு ஆள் இந்த சதவீதம். ஒன்றையும் ரெண்டையும் கூட்டவும் முடியாது, கழிக்கவும் முடியாது. கழிச்சு போட்டு மீதி 6% இதே காசுண்டா 10 ரூபா லாபம் வச்சு விலை ஒன்றை குறிச்சவர் 4 ரூபா குறைச்சி கொடுத்தவர்னா 6 ரூபா லாபம் என்று சொல்லலாம். அது வேற கதை, அது காசுல தான் இருக்கு, இது சதவீதத்தில் வந்திருக்கு. அப்படி கூட்ட இயலாது, கழிக்க இயலாது. சரிதானே? கேள்விகளை வருவோம். முதலாவது, கைத்தொலைபேசியின் குறித்த விலை யாது? என்ன விலைக்கு விலை குறிக்கப்பட்டது? நாங்கள் நேர வர வேண்டாம் பிள்ளைகள். 110% என்ற ஒரு ஐடியா இருக்குது. அதாவது நாங்கள் கொள்விலையை நாங்கள் முதலிட்டதை 100% என்று கருதின வேண்டாம். அது இந்த 10% லாபம் வச்சு விலை குறிக்கப்படுதுன்னா மொத்தமாக 110% நாங்கள் விலை குறிக்கிறோம். வேண்டாம், பொறுமையாக செய்வோம். எதிர்பார்க்கின்ற லாபம், எதிர்பார்க்கும் லாபம் எதிர்பார்க்கின்ற லாபம் 15,000-த்தின் 10% லாபமாக எதிர்பார்க்கிறார். இன்னெண்டா தர 10%ன்றதை பின்னமாக போடணும். அப்போ தான் எனக்கு விட வரும். 15,000-த்தின் 10% 100இன் மேல் 10 பெருக்க முன்னுக்கு சைபர் வெற்றம். குட் மார்னிங் ஐயா. சைபர் வெட்டுறதுன்றது 10ஆல் சுருக்கிறோம். ஆகவே ரூபா 1500 நான் எதிர்பார்க்கிறேன் லாபம். 1500 ரூபா நான் லாபம் எதிர்பார்த்திருக்கிறேன்டா குறித்த விலையாது? குறித்த விலை 15,000-தோட இந்த 1500ஐயும் சேர்த்து நான் விலை குறிக்கிறேன். வேகமாகவே கூட்டலாம். இதில் கூட்டணும் அடையாளம் போட்டால் நீங்கள் இந்த மாதிரியே கூட்டிக் கொள்ளலாம். 16,500 ரூபாவுக்கு நான் விலை குறிச்சிருக்கேன். குறித்த விலை வந்து 16,500 ரூபாவாகும். ரைட். ரெண்டாவது கேள்வி என்னன்னு பார்ப்போம். ரெண்டாவது கேள்வி, அதன் விற்ற விலையை காண்க. நேரடியாக கேட்டாலும் நாங்கள் வேகமாக வர வேண்டாம். விற்ற விலையை வேகமாக காணலாம். எப்படி என்றாடா, நாங்கள் குறித்த விலையை 100% என்று கருதினோம்டா, அது இந்த 4% நாங்கள் கழிவு கொடுக்கிறது. 4% நாங்கள் கழித்து விட்டோம்டா மீதி 96% கொடுக்கணும். ஆகவே 16,500-இன் 96% எவ்வளவு என்று கண்டாலும் வரும். கழிவு என்பது குறித்த விலையின் சதவீதம். தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். லாப நட்டம் என்பது முதலீட்டின் சதவீதம், தரகு என்பது விற்ற விலையின் சதவீதம். எது இந்த சதவீதம்ன்றதை தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். ஸோ ரெண்டாவது கேள்வி, நாங்கள் கழிவை கண்டு போட்டு கழிச்சு விடுவோம். எவ்வளவு கழிவு வழங்கப்பட்டது? 4%. எது இந்த 4%? குறித்த விலையின் 4%. என்ன விலை குறிச்சது? 16,500 ரூபாண்டு இப்போ டெலிஃபோனுக்கு விலை குறிச்சிருக்கு. அந்த 16,500-இன் 4% கழிவு. இன்னண்டா தர 4%ன்றது பின் 100இன் மேல் 4 பின்னமாக போடணும். ஸோ சைபர் ஐ 4 20 சைபரை போட்டு 2 மிச்சம், 24 2 26 6 போட்டு 2 மிச்சம், திரும்ப 4 2 6, 660 ரூபா கழிவு வழங்கப்படுது. ஸோ விற்ற விலை குறைச்சி கொடுபட்டிருக்கு 660 ரூபா. அந்த விலை குறைச்சி கொடுத்துருக்கடா. 4%ன்றது 660 ரூபான்னு கண்டுபிடிச்சிருக்கேன். ஸோ 660 ரூபா விலை குறைச்சி கொடுத்துருக்கேன்டா ரூபாவா? 660 ரூபா விலை குறைச்சி கொடுத்துருக்கேன்டா. விற்ற விலை என்ன? 16,500ல இருந்து 660 நாங்கள் கழிக்கணும். சைபர் கடன் எடுத்தா 10, 10லேருந்து 6 போனால் 4, கடன் கொடுத்ததால் இங்கே 4, கடன் எடுத்தா 14, 14லேருந்து போனால் 8, 5 ரூபா 15,840 ரூபாவுக்கு இந்த டெலிஃபோனை வந்து விற்றிருக்க முடியும். விற்றிருக்கிறார். 4% கழிவோட விற்றிருக்காருண்டா 15,840 ரூபா. நிக்க வினாயிலக்கம் 3க்கு போகும் பிள்ளைகள். வினாயிலக்கம் 3 என்ன? விற்பனையால் கிடைக்கும் லாபம். விற்பனையால் கிடைக்கும் லாபம் நீங்கள் நினைக்கிற மாதிரி அதில் கடைசியாக சதவீதம் தான் கேட்டிருக்கு. 4% இருக்காது, அதை விட குறைவாக இருக்கும். சாரி, 6% இருக்காது, அதை விட குறைவாக இருக்கும். விற்பனையால் கிடைக்கிற லாபம் வந்து நீங்கள் நேரடியாக பார்க்கணும். நீங்கள் 15,000க்கு வாங்கின ஒரு கைத்தொலைபேசியை 15,840 ரூபாய்க்கு விற்றுருக்கீங்க. நீங்கள் எதிர்பார்த்தது வேறு, இடைக்குள்ள கழிவு கொடுத்தது எல்லாம் விடுங்க. நேரடியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா வாங்குறதுக்கு செலவழிச்சது 15,000 ரூபா, விற்க உங்களுக்கு 15,840 ரூபா கிடைக்குது. ஸோ உங்களுக்கு கிடைத்த லாபம் தான் கேள்வி. ஸோ லாபம் 15,840 இருந்து நீங்கள் செலவு செஞ்ச தொகை, அதாவது அதை கொண்டு வர்றதுக்காக நீங்கள் ஒரு 15,000 ரூபா செலவழிச்சிருங்க, அதை கழிச்சு விட்டால் மீதமாக கிடைக்கிறது வந்து உங்களுக்கு லாபமாக இருக்கும். ஆகவே ரூபா 840 உங்களுக்கு கிடைத்த லாபம். அடுத்த கேள்வி தான் லாப சதவீதம் கேட்டிருக்காங்க. அது எத்தனை சதவீதம் லாபம் என்று கேட்டிருக்காங்க. இந்த லாபம் என்பது, லாப சதவீதம் என்பது எது? இந்த லாப சதவீதம் என்றது முதலீட்டின், நீங்கள் எவ்வளவு முதலிட்டு உங்களுக்கு இந்த 840 ரூபா லாபம் கிடைச்சது? 15,000 ரூபா முதலிட்டதுக்கு 840 ரூபா லாபம் கிடைச்சிருக்கு. உண்மையாக காணாது. ஏன்னா ஒரு டெலிஃபோன்ன்றது எத்தனையோ நாள் கடையில் இருக்கும், எத்தனையோ நாள் அந்த முதல் இது இந்த கடையில் இருந்து நான் அதை விற்கிறேன், அதனால எனக்கு 840 ரூபா தான் லாபம்ன்றது ஒரு வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் காணாது, பெர்சன்டேஜில் பார்க்கணும். இதே ஒரு நாள் வியாபாரமாக இருந்தால் ஓகே, இன்றைக்கு வாங்குறேன் இன்றைக்கே வித்துட்டேன்டா வேறு கதை. இதே வந்து ஒரு சில நேரம் ஒரு டெலிஃபோன் வந்து ஒரு கடையில் மாதக்கணக்கிலையும் இருக்கும். ஸோ அந்த இடத்துல அவருக்கு அந்த வியாபாரிக்கு நட்டமும் ஏற்படும். அதன் லாபம்தான், பட் அது காணாது என்ற மாதிரி இருக்கும். ரைட், ஓகே, விஷயத்துக்கு வருவோம். 840 ரூபா லாபம் சதவீதம் காண்ற கேள்விக்கு முதல்ல பின்னமாக போடணும். எதுக்கு 840 ரூபா? 15,000 முதலிட்டவருக்கு 840 பின்னம். ஒரு பின்னத்தை சதவீதமாக்கணுமெண்டா தர 100%. எந்த ஒரு பின்னத்தையும் சதவீதமாக்கலாம். பெருக்கக்கு முன்னுக்கு வெட்டப்படக்கூடியனா 2 சைபர் 2 சைபர், இன்னும் ஒரு சைபர் இன்னும் ஒரு சைபர். இப்போ 84 15ஆல வெட்டணும். மூன்றால வெட்டக்கூடிய நம்பர் ஏன்னா இதுவும் இலக்க சுட்டி கூட்டி பாருங்க, இலக்கங்கள் இந்த கூட்டுத்தொகை இலக்க சுட்டின்னு சொல்லுவோம், ஏழாம் ஆண்டில் படித்தது. 12, இது 6 கட்டாயம் மூன்றால வெட்டுப்படும். இல்லை நான் இப்படி தச்சமே இப்படி வந்துட்டா 15ஆலேயே நேரடியாக பிரித்து காட்டுறேன். நீங்கள் மூன்றால வெட்டி போட்டு அப்புறம் அஞ்சால சுருக்குங்க, எல்லாம் ஒன்று தான்டா, முழு விடையும் ஒன்று தான். என்ன தசமத்துக்கு விடை எடுத்து ஆகணும், பின்னத்தில் விட்டுறக்கூடாது. ரைட், நாங்கள் பிரித்து காட்டுறோம் பாருங்க பிள்ளைகள். 15ஆல் 84 வகுத்து காட்டுறேன். 8ல் 15 இல்லை, 60க்கு 4 முறை, 75க்கு 5 முறை, 5 முறை வரும். ஐ 15 75, கழிச்சமண்டா 9 அப்படின்னு வரும். தசந்தாண்டிக்க தசம், தசத்துக்கு பின்னாலே சைபர் இறங்கினா 90ல் 30 ரெண்டா 6 முறை வரும். சரியா, 6 முறை வரும். 90 கழிச்சா 0. ஆகவே விட வந்து 5.6%. நாங்கள் 6% வரையில, ஏன்னா கொஞ்சம் குறையிறதுக்கான காரணம் இந்த முறை 4%ன்றது விற்ற விலையின் குறித்த விலையின் சதவீதமாக இருக்கிறதால அது கொஞ்சம் கூடியிருக்கு. 5.6% என்றதான் விட இது கூடுதலான பிள்ளைகளுக்கு சில நேரம் இது பிழைச்சிருக்கலாம். இது இந்த 5.6%ன்றதை நீங்கள் பிழை விட்டுருக்கலாம். சரி, புள்ளி திட்டத்தை சொல்லிடுறேன் பிள்ளைகள். 12 மார்க்ஸ் பிரித்து போட வேண்டி கிடக்கு, ஒவ்வொன்றுக்கும் 3 மார்க்ஸ் படிதான்.
சரிதானே? இதில் நீங்கள் சதவீதம் காண்றதுக்கு ஒரு மார்க்ஸ், அந்த விடையை கண்டு வந்து நீங்கள் கழித்து விடையை எடுத்திருந்தாலும் 3 மார்க்ஸ் கொடுங்க. இல்லை நேரடியாக 115%, 110% போட்டு வந்திருந்தாலும் நேரடியாக நீங்கள் 3 மார்க்ஸ் கொடுங்க. அதே மாதிரி கழிவை கண்டு கழிச்சு வர்றதுக்கு நான் 3 மார்க்ஸ் தாரேன். நீங்கள் நேரடியாக வந்திருந்தாலும் அந்த 3 மார்க்ஸ் கொடுக்கலாம். இது கழிக்கிறனும் என்ற ஐடியாவுக்கு 2 மார்க்ஸ் கொடுத்து கழிச்சு வர்ற விடைக்கு 1 மார்க்ஸ் கொடுங்க. மொத்தமாக 3 மார்க்ஸ். விடைக்கு 1 மார்க்ஸ் தான் கொடுங்க. ஏண்டா அதுதான் நியாயம். இதுக்கு 2 மார்க்ஸ் தான் தருவாங்க. நாங்கள் பெரிய வகுப்பாக பார்க்க வேணாம். தரம் 9க்குரிய வகுப்பாக பார்த்தா 3 3 தான் கொடுத்துருக்கு. சரியாக தான் நானும் சொல்கிறேன். ரைட். அதே தான் நீங்கள் சதவீதத்தை பின்னமாக போட்டு அதை தர 100% போடுறதுக்கு 2 மார்க்ஸ், இறுதி விடைக்கு 1 மார்க்ஸ் தான். ஒட்டு மொத்தமாக 3 மார்க்ஸ். குறித்த இந்த வினாவுக்கு உங்களுக்கு 12க்கு எத்தனை அப்படின்றத எனக்கு பதிவிடுங்க. அது ரொம்ப முக்கியம்.